பதினாறாம் நூற்றாண்டில் தமிழ்நாட்டின் தூத்துக்குடி கடற்கரை பகுதிகளில் வாழ்ந்த பரதவர்கள் முத்துப்பிடித்தலை வாழ்வாதாரமாக கொண்டிருந்தனர். ஆனால் அக்காலத்தில் அரபு இஸ்லாமிய வணிகர்களும் முஸ்லிம் கடற்படையினரும் முத்துக்கடலை முழுமையாக கைப்பற்றியிருந்தார்கள். பரதவர்கள் அடிக்கடி தாக்குதலுக்கும் அடக்குமுறைக்கும் ஆளாகினார்கள். தங்கள் உரிமையையும் மரியாதையையும் இழந்து மிகுந்த துயரத்தில் இருந்தார்கள். அந்த நேரத்தில் பரதவர்கள் ஒரு பெரிய முடிவெடுத்தார்கள். அவர்கள் போர்த்துகீசியர்களிடம் சென்று பாதுகாப்பு கேட்டார்கள். போர்த்துகீசிய படைகள் வந்து அரபு வணிகர்களின் ஆட்சியை முறியடித்தன. முத்துக்கடல் மீண்டும் பரதவர்களின் கையில் வந்தது. இது அவர்களின் வாழ்க்கையில் ஒரு வரலாற்று திருப்பமாக அமைந்தது. அடுத்த சில வருடங்களில் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட பரதவர்கள் கத்தோலிக்க நம்பிக்கையை ஏற்றுக்கொண்டார்கள். பின்னர் புனித பிரான்சிஸ் சவேரியார் அந்த பகுதிக்கு வந்து புதிய கிறிஸ்தவர்களுக்கு ஜபங்களை கற்றுக் கொடுத்து நம்பிக்கையில் வலுப்படுத்தினார். பின் ஆயிரத்தி ஐநூற்று ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் ஒன்பதாம் தேதி சாண்டா ஹெலனா என்ற போர்த்துகீசிய கப்பல் தூத்துக்குடி கரையில் நின்றது. அந்த கப்பலிலிருந்து இறங்கியது ஒரு பெரும் ஆசிர்வாதம். இத்தாலியிலிருந்து வந்த பனிமய அன்னை சிலை. கடல் புயல்களையும் அபாயங்களையும் கடந்து சிலை பாதுகாப்பாக வந்தது. அதுவே ஒரு அற்புதம் என்று மக்கள் நம்பினர். அந்த சிலை ஆலயத்தில் வைக்கப்பட்டபோது பரதவர்கள் கண்ணீருடன் அவளை வரவேற்றார்கள். ஏன் பனிமய அன்னை என்ற பெயர் வந்தது? கிபி முன்னூற்று ஐம்பத்தி இரண்டு ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி ரோமில் உள்ள சாண்டா மரியா ஆலயம் இருந்த இடத்தில் கடும் வெயிலில் இருந்த நேரத்தில் அற்புதமாக ஆலயத்தை சுற்றி மட்டும் பனி பொழிந்தது. அந்த பனியை பார்த்த மக்கள் அதிசயித்தார்கள். அந்த அற்புதத்தை நினைவு கூர்ந்து அன்னை Our Lady of Snows, பனிமய மாதா என்று அழைக்கப்பட்டார். அன்னையின் அற்புதங்களும் நிறைய. ஒருமுறை பரதவர்கள் கடலில் மீன்பிடிக்கச் சென்றபோது புயல் எழுந்தது. படகு உடைந்து அவர்கள் மரண அச்சத்தில் கத்தினார்கள். பனிமய மாதாவே, எங்களை காப்பாற்று! அந்த நொடியில் புயல் அடங்கி படகு கரைக்கு வந்து சேர்ந்தது. ஒரு கிராமத்தில் திருமணமாகி பல ஆண்டுகளானாலும் ஒரு பெண்ணுக்கு பிள்ளை வரவில்லை. ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி திருவிழா நாளில் அவள் அன்னையின் முன்னால் கண்ணீர் விட்டு பிரார்த்தித்தாள். அடுத்த ஆண்டே அவள் ஒரு ஆண் குழந்தைக்கு தாயானாள். மருந்தால் குணமடையாத நோயால் தவித்த டச்சு அதிகாரி அன்னையின் சிலை முன் வந்து பிரார்த்தித்தார். அடுத்த நாளே அவர் நலம் பெற்றார். ஒரு வீடு தீப்பற்றி எரிந்த போதும் அந்த வீட்டின் மூலையில் வைக்கப்பட்டிருந்த அன்னையின் சிலையும் அதன் பின்னால் இருந்த வீடும் எரியாமல் அப்படியே இருந்தது. சிறிதும் பாதிக்கப்படாமல் இருந்தது. அதேபோல் ஆயிரத்தி எழுநூற்றி நான்காம் ஆண்டு தூத்துக்குடி நகரே அழியும் அளவுக்கு புயல் எழுந்தது. மக்கள் ஒரே குரலில் அன்னையின் பெயரை கூப்பிட்டார்கள். அந்த நொடியில் புயல் அடங்கி மக்கள் காப்பாற்றப்பட்டார்கள். இந்த அற்புதங்களே மக்களிடம் ஒரு நம்பிக்கையை விதைத்தது. எங்க வாழ்க்கை எவ்வளவு கடினமானாலும் பனிமய மாதா எங்களை விட்டுவிட மாட்டார். அதனால்தான் மக்கள் அவளை ஏழு கடல் துறை ஏக அடைக்கலத்தா என்று அன்புடன் அழைக்கிறார்கள். இன்றும் ஒவ்வொரு ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தூத்துக்குடிக்கு வந்து அன்னையின் திருவிழாவை கண்ணீருடன் மகிழ்ச்சியுடன் கொண்டாடுகிறார்கள். அவள் பெயரை அழைத்தால் அசாத்தியம் கூட சாத்தியமாகிறது. புனித பனிமய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்.